இது வந்து ஒரு வார்த்தையில் சொல்லப்போனால் இது வந்து ஒரு ஜனநாயக படுகொலை. ஏன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஏன் அந்த வீடியோ கிளிப்பை நானும் பார்த்தேன். ஏர்போர்ட் மூர்த்தி அப்படிங்கிறவர் தனி ஒரு ஆள் நின்றுக்கிட்டு இருக்காரு. மிச்சம் இருக்கக்கூடிய அந்த மூணு பேர் சேர்ந்து செருப்பை கலத்தி அடிக்கிறாங்க, அவரை தாக்குறாங்க, ஒருத்தர் வந்து அவரை கட்டி பிடிச்சி தடுக்கிறாங்க. இந்த இது நடந்துக்கிட்டு இருக்கு. பக்கத்தில் ஒரு காவல்துறை அவரை முழுமையாக அந்த மூணு பேரை தடுக்கலை, அது தடுக்கிறது மாதிரி நடிக்கிறாங்க. அது அது வந்து அப்பட்டமாக வெளியே தெரியுது. கடைசியில் இவர் வந்து அவரை தற்காத்து கொள்வதற்காக மறுபடியும் அவங்கள போய் விரட்டுறாங்க. இந்த விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அது இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு காட்டுக்குள்ளே நடக்கலை, ஒரு பெரிய காவல்துறை அதிகாரியினுடைய அந்த ஆஃபீஸுக்கு முன்னாடி நடந்துக்கிட்டு இருக்கு. காவல்துறை பக்கத்தில் நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது எந்த மாதிரியான ஜனநாயகம்னு தெரியல. ஒரு ஒரு கட்சியினுடைய தலைவருக்கே இவ்வளவு ஒரு பெரிய கொடூரம் நடந்திருக்கு அப்படின்னா இந்த இது வந்து பாமர மக்களுக்கு இன்னும் எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இப்போ இன்னைக்கு அவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இப்போ கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அவங்கள வந்து இப்போ ஐசியூவில் அட்மிட் ஆகியிருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கோம். நாளைக்கு திடீர்னு இந்த காவல்துறையோ இந்த திராவிட அரசோ என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, திடீர்னு இல்லை ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, இல்லை கரண்டை பிடிச்சி இழுத்துட்டாங்க அப்படின்னு மரணத்து லெவலுக்கு கூட கொண்டுகிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இங்கே அதிகமாகவே இருக்குது. இது இது மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை அப்படிங்கிறது தான் என்னோட கருத்தாக இருக்கும். இது வந்து கண்டிக்கத்தக்கக்கூடியது. இதை மக்கள் உணர்ந்துக்கிட்டு இவர் பார்த்தீங்கன்னா வேற வேற சாதின்னு கூட சொல்ல முடியாது. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி ஒரு பறையர், இவங்க பறையர் சமூகத்துக்கான ஒரு தலைவர். ஒரு சாதிக்குள்ளேயே ஒரு தலைவரை முந்த விட்டுறக்கூடாது அப்படிங்கிற இந்த கேடுகட்ட எண்ணம் இருக்கிற வரைக்கும் இந்த சமுதாயம், இந்த நாடு விளங்கவே விளங்காது. இதை மக்கள் புரிஞ்சுக்கணும்.
இந்த ஏர்போர்ட் மூர்த்தி தாக்கப்பட்டு ஐசியூல இருக்காரு அப்படிங்கிறத நான் யூடியூப்ல பார்த்தேன். அவர் ஒரு ம- அந்த நிறைய நாம் தமிழர் கட்சி மீட்டிங்ல பார்த்துருக்கேன் அவரை. அது பார்த்ததுனாலன்னு இல்லை, ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு அவருடைய கருத்தை சொல்ல சுதந்திரம் கிடையாது இந்த நாட்டில். அப்படியான அரசியல்லாம் நம்ம நாட்டில் நடந்துட்டு இருக்கு. காவல்துறை மக்களுக்கு எந்த சூழ்நிலையிலும் பாதுகாப்பு கொடுத்ததே கிடையாது. அவர் மனு கொடுக்க போயிருக்கிறவருக்கு ச அவர் த- சரியான பதிலை சொல்லணுமே தவிர இப்படி தாக்குதல் நடத்துறதுக்கு எந்த உரிமையும் கிடையாது. காவல்துறை அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காங்க அப்படின்னா அவங்க திருமாவளவன் கட்சி அவங்க கூட்டணியில இருக்கிறதுனால ரெண்டு பேருமே ஒரே சமூகத்திற்கு தான் ஆதரவா இருக்காங்க. ஆனா அந்த சமூகத்துல உள்ளவங்களே அது பாதுகா பாதுகாப்பு கிடையாது அவங்களுக்கு.
என்ன ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து கமிஷனர் கமிஷனர் அலுவலகத்தில் ஒரு மனு கொடுக்க போகிறாங்க. அங்கே வந்து அவரை தான் வந்து விடுதலை சிறுத்தை சே- சேர்ந்த சிறுத்தைக்குட்டி தம்பிகள் வந்து தாக்குதல் நடத்துகிறாங்க. அவர் அந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும், அவர் தடுக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுறாரு. ஆனால் அதையும் மீறி அவங்க தாக்குறாங்க. அப்போ தாக்குறதுனால தான் இவர் வந்து என்ன சார் பதில் தாக்குதல் வந்து ஒருத்தர் அடிக்கல, திருப்பி அடிக்கிறார். என்ன அண்ணன் எதனால் இதை அடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் வந்து தொடர்ந்து வந்து திருமாவளவனோட நடவடிக்கை குறித்து வந்து அவர் பேசுகிறாரு. என்ன பேசுகிறார் அப்படின்னு சொன்னால், இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் வேங்கவயலில் வந்து இந்த மாதிரி குடிநீர் தட்டில் வந்து மலத்தை கலந்தாங்களா, அதை நீங்கள் கேட்கலாம், நாலு சட்டமன்ற உறுப்பினர் வச்சிருக்கீங்க நீங்கள் கேட்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்லுதாங்க. அப்புறம் ஆதிரா நலத்துறை அந்த ஃபண்டு அந்த ஃபண்டுகள் வரதை வந்து இந்த திமுக அரசாங்கம் வந்து முழுமையாக செலவு பண்ணாமல் அது வந்து அந்த ஃபண்டுகளை வந்து திருப்பி அனுப்புது. அப்போ அதெல்லாம் நீங்கள் ஒருத்தனை சட்டமன்ற உறுப்பினர் இருக்கீங்க, இந்த சமூக மக்களுக்கு இந்த இதெல்லாம் வந்து செலவு பண்ணால் நீங்கள் வந்து இந்த தமிழக அரசை நீங்கள் கேட்கலாம்ல அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வந்து அண்ணன் என்ன செய்வார், இந்த கருத்துக்களை வந்து எடுத்து வைக்கிறார். இதில் கோபம் அடைஞ்ச தம்பிகள் தான் வந்து என்ன செய்றாங்க, இந்த மாதிரி தாக்குதாங்க. அப்போ அண்ணன் திருமாவளவன் வந்து கருத்து சுதந்திரத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அண்ணன் திருமாவளவன் வந்து இந்த தம்பிகளை வந்து அவர் இந்த மாதிரி வழிநடத்தி வச்சிருக்காரு. சரி, இப்போ நடந்துருச்சு, நடந்த பிறகாச்சும் ஒரு வருத்தத்தை தெரிவிக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து சரி ரைட் நம்ம வந்து கருத்து தெரிவிச்சு அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அவர் புகார் கூட தெரிவிக்கலை. ஏன்னா புகார் தெரிவித்தாலும் தொடர்ந்து புகார் கொடுத்தாலும் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆளும் அரசாங்கமும் இந்த காவல்துறை வந்து நடவடிக்கை எதுவும் எடுக்கிறது இல்லை. அதனால் அவர் வந்து அவர் கொடுக்கல. ஆனால் அடித்தது வச்சது செருப்பை கொண்டு எரிஞ்சதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை தம்பிகள் தான். ஆனால் நடவடிக்கை யார் மேலே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி மேலே இருக்காங்க. அது நள்ளிரவில் ஒரு பத்து மணிக்கு மேலே தூங்க போகிற இடத்துல அவர் கைது பண்ணி எங்கே வச்சிருக்காங்கன்னே தெரியாத அளவுக்கு பண்ணி வச்சு ஆஸ்பத்திரி கொண்டு போகிறோம்னு சொல்லி அங்கே கொண்டு போகாமல் அவர் மனைவி எங்கே இருக்கான்னு தெரியும் தேடி அலைஞ்சு வச்சு ரொம்ப நேரம் நிகழ் நிகழ்வுக்கு அப்புறம் அவர் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தா நெஞ்சு வலி வருதுங்காங்க. கேட்டால் ஏதோ மாத்திரை கொடுத்தாங்க வச்சாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்குன்னு தெரியல. அன்றைக்கி வந்து அதில் வந்து அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஆஸ்பத்திரியில் இருக்கார். அதனால் வந்து இப்போ வந்து யார் அடித்தாங்களோ அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் அடிப்பட்டவர் மேலே நடவடிக்கை எடுக்காங்க. இந்த மாதிரி தொடர்ந்து வந்து இந்த ஆளு அரசாங்கம் வந்து எது பார்த்தீங்கன்னா எவர் தவறு பண்ணுறாங்களோ அவங்க மேலே நடவடிக்கை எடுத்துட்டு பாதிக்கப்பட்டவங்க மேலே நடவடிக்கை எடுக்காங்க. இதுக்கு பல சமூகங்கள் சொல்லிகிட்டே போகலாம். அதனால் இந்த அரசு வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் கூட நிற்கணும். உங்களுடன் ஸ்டாலின், மக்களுடன் ஸ்டாலின்லாம் சொல்கிறார். ஆனால் எந்த மக்கள் கூடயும் மக்கள் நிற்கிறது இல்லை. முதலாளிகள் கூடயும் ரவுடிகள் கூடயும் அப்புறம் வந்து காவாலிகள் கூடயும் சாரையை விற்கிறவங்க கூடயும் தான் இந்த அரசாங்கம் நிற்கி. அதனால் இதை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
அண்ணன் மதிப்பிற்குரிய அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது விடுதலை சிறுத்தை கட்சியினர் த நடத்திய தாக்குதல் வந்து மிகவும் வன்மையாக கண்டிக்கக்கூடியது. என்ன அப்படின்னா, அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து ஒரு பறையர் சமூகமாக சாதியாக நின்றிருந்தார் அப்படின்னா இந்த திராவிட கட்சிகள் அதனுக்கு விலை போகும் விடுதலை சிறுத்தை கட்சிகளும் இந்த மாதிரி ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காது. அவர் தமிழ் தேசியம் பேசினதுனால தான் இந்த தாக்குதல் நடந்திருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அவருடைய கைது நம்ம எல்லாருமே வந்து அந்த காணொலியில் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. என்ன அப்படின்னா, அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தனியாக தான் வர்றாரு. ஆனால் அந்த விடுதலை சிறுத்தைகளை சேர்ந்தவர்கள் தான் ஒரு அஞ்சு பேர் அவரை தாக்க வராங்க. தன்னை பாதுகாத்து கொள்வதுக்காகத்தான் அவர் அவங்கள விரட்டி அடிக்க போனார். ஆனால் அவரை தாக்க வந்தவர்கள் மீது வழக்கு இல்லை. ஆனால் தன்னை பாதிக்கப்பட்டவர் மீது வழக்கு என்பது மிகவும் கண்டிக்கக்கூடியது. தொடர்ந்து தமிழ் தேசியம் பேசியவர்களை இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் வந்து தொடர்ந்து இதை ஒவ்வொரு விதம் தமிழ் தேசியம் பேசிட்டாலே அவர்களை இந்த மாதிரி அவதூறு பரப்புவது, அவர்களை அடைப்பது போன்ற கொடூர செயல்களை இந்த அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து இப்படி கைது செய்தவர்கள் வந்து கைது செய்துட்டு போகிறவர்களை வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நிறையா நம்ம விஷயங்களில் பார்த்துருக்கோம். உடல்நிலை பாதிக்கப்படுவதும் ம மருத்துவமனையில் வந்து சேர்ப்பதுமாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அவர்கள் உடல்நிலை நலம் பெற்று திரும்ப அவர் நல்ல உடல் ஆரோக்கியத்தோட வீடு திரும்ப வேண்டுங்கிறத நான் இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன்.
இபி ஆஃபீஸில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ண போன ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணா வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க அடிச்சுட்டு இவங்களே அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நேற்று நைட்டு அரெஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ அவங்கள ஐசியூவில் வச்சுருக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் நியூஸ்லாம் பார்த்தோம். ஒரு தலைவருக்கே பாதுகாப்பு இல்லைன்னா நாங்கள்லாம் எப்படி சேஃபாக இருக்க முடியும்னு தெரியல. சீக்கிரமாக அவங்க குணமாகிறதுக்கு பிரார்த்தனை பண்ணுறோம்.
அவங்க வந்து அடிச்சது இருக்காங்கன்னு சொல்றது அது நான் அது வீடியோ வந்து நிறைய லீக் ஆயிருக்கு வெளியே. அதை பார்த்தோன்னா அவங்க வந்து திருமாவளவனை தான் பற்றி அவங்க அவதூறாக பேசுனாங்க. அவதூறாக பேசுனாங்கன்னா அவங்களும் வந்து சட்டப்படி என்ன பண்ணணுமோ பண்ணியிருக்கலாம். இப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோன்னா, அவங்க வந்து இந்த மாதிரி ஆள் வச்சு அடித்து டிஜிபி ஆஃபீஸில் வச்சு அடிச்சிரு அடிச்சிருக்கிறது அவர் தான், பாதிக்கப்பட்டது அவர் தான். அதெல்லாம் நிறைய காயம் ஏற்பட்டிருக்கு. இந்த மாதிரி அவங்க இரவு நேரத்தில் எப்படி எந்த வாரண்ட் இல்லாமல் எப்படி அவங்க அரெஸ்ட் பண்ணலாம் ஒரு பெரிய ஆளை? அதை அப்படி பண்ணுறது தப்பு. அதே மாதிரி டிஜி டிஜிபி ஆஃபீஸில் அப்படி அடிச்சிருக்காங்க. அவங்க என்ன அதுக்கு என்ன தகுந்த தகுந்த எதுவும் கொடுத்துருக்காங்களா இல்லையா, அது அவங்க நோட்டீஸ் பண்ணணும். அடிச்சிருக்காங்க, யார் மேலே ஃபஸ்ட்டு பொதுமக்கள் மேலே கையை வைக்கக்கூடாது கவர்மெண்ட்டு. இப்போ இவங்க என்ன எப்படி இப்படி அடிக்கலாம், அடித்தது தப்பு, அதுக்கு அவங்களுக்கு ஒரு நீதி வாங்கி கொடுக்கணும்னு என்னுடைய கருத்துனா.